Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 17-11-2024 ஞாயிற்றுக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தன்மையான உங்கள் பேச்சால் நீங்கள் எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று உஷ்ணமான பேச்சு தென்படுகிறது. அதை குறைத்து கொள்ள வேண்டியது அல்லது இல்லாமல் செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உயரும் நாள். ஒரு பெரிய இடத்திற்கு இன்றைய தினம் நீங்கள் செல்வீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் கற்பனை, வீண் எண்ணங்கள் சற்றே உங்களை கஷ்டப்படுத்தும் விதமாக இன்று இருக்கிறது. கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் மிகுந்த நாள் இந்த நாள். அனாவசிய செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு ஆகும் நாள் மற்றும் நல்ல செய்தி ஒன்று வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். உழைப்பு உண்டு. அதற்கு கிடைக்கும் ஊதியம் மிக மிக அதிகம். மகிழ்ச்சி பெருக்குடன் இருப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்பு இன்று உங்கள் உழைப்பு. கையில் கிடைக்கும் வருவாயோ மிக மிக குறைவு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளும் இன்று நல்லபடியாக முடியும். தொழில் செய்வோர் தொழிலில் புகழ் பெறுவார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சற்று மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நன்மை குறைவாக கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு நன்மையே கிடைக்காமலும் போகலாம். சற்றே வருத்தம் நேரிடும் நாள் இந்த நாள், கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். மண்ணை தொட்டாலும் இன்று பொன்னாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் பழி உங்கள் மீது இன்று சுமத்தப்படலாம். சற்றே கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக இருக்கிறது, கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தொடங்க இருக்கும் ஒரு புது தொடக்கம், வந்து சேரும் புது உறவு, இவைகளெல்லாம் உங்களுக்கு பெருத்த நன்மையை செய்யும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நம்பி இருந்தீர்கள் ஒருவரை, கடைசி நேரத்தில் அவர் கை விரித்து விடுவார். மாற்று வழி ஒன்றை பார்த்து கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டிய உதவிகள் உடனடியாக கிடைக்கும். நீங்கள் கேட்காமலேயே, நீங்கள் அழைக்காமலேயே அந்த உதவி செய்வோர் வருவார்கள். நல்ல நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சும்மா இருந்தாலும் விதி இன்று விடவில்லை. ஒரு வீண் பிரச்சனையில் உங்களை தலையிட வைக்கிறது. தலையிட வைத்து ஒரு தலைவலியையும் ஏற்படுத்துகிறது. கவனம். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி. போட்டி பந்தயத்தில் இன்று உங்களுக்கு வெற்றி. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை எதிர்பார்த்து நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை வெற்றிகரமாக செய்தீர்களோ அந்த காரியத்தால் நீங்கள் எதிர்பார்த்த பலன் இன்று இல்லை என்று காட்டுகிறது. கூடுதல் கவனம், உழைப்பு தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழப்படும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் இன்று மற்றவர்களால் புகழப்படுவீர்கள். அந்த அளவுக்கு ஒரு நற்காரியம் செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், விரும்பியதை அடையும் நாள். உங்கள் விருப்பம் ஒன்று சில நாட்களாக இருந்தது. அது கிடைக்குமா, அடைவோமா என்றெல்லாம் ஒரு சந்தேகமும் உங்களுக்கு தோன்றியது. ஆனால் இன்று அந்த விரும்பிய ஒன்றை அடைவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நலனை சற்று சுகமாக்கிக் கொள்ள அதிகப்படியான ஒரு செலவினை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். இப்படி அதிகமான செலவு செய்தும் போதுமான திருப்தி கிடைக்குமா என்பது சந்தேகமே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் செய்யும் உங்கள் முயற்சி நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மையை செய்யும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் மிக தீர்மானமாக ஒரு முயற்சியை செய்வீர்கள். மாலையில் ஏன் இந்த முயற்சி நாம் செய்தோம் என்று உங்களை நீங்களே நொந்து கொள்வீர்கள். கவனம் அன்பர்களே. இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.